பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கோட்டூர்புரம் Malaysia Kuala Lumpur Vinayaka னே பரிபூரண வாழ்வருள்வாயே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சந்நிதி சரணடைந்தோமே, சந்நிதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியம் தந்தருள் சர்க்குருநாதா சர்க்குருநாதா. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே. தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியழிக்கும் வாதவூர் திருவாசகமெனும் தேன். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமாகின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி வெல்க, சீரார் பெருந்துறை சிவன் சேவனடி வெல்க. சிவன் அவன் சிந்தையுள் நின்று அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்தான் கண்ணுதலா தன்கருணை கண்காட்ட வந்த வந்தைதி எண்ணுதற்கெட்டா எழிலார் கிளிஞ்சி விண்ணிருந்து மண்ணிருந்து மின்னாய் மிக்கொளியாய் தான் என்று தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி சொல்லிய பாட்டில் பொருளொந்து சொல்லுவா செல்வ சிவபுராணத்தின் பல்லேறும் ஏற்ற பணிந்து சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையலிரண்டும் காக்க காக்க கனகவேல் காக்க. நம சிவாய நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நம சிவாய ஓம். அஸ்வதோம சத்தமய சமசோம ஜோதிர்கமய பிருத்யோர்ம அமிர்தம் கமய சகுன குணத்து சகவீரியம் சர்வாமகை தேசஸ்வினா பதீதமஸ்து.
காயேன வாச்சா மனசேந்திரியத்வா புத்தியாத்மனாம் கரோமஹை சகலம் பரஸ்மி நாராயணாய. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யசே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய மேவாய அஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓ ஓ. வேலவா சண்முகா வா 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 வா, வேலவா சண்முகா வா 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 வா.